ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. எனது முதன்மை ஆசான் மதிப்பிற்கினிய ஆதித்ய குருஜி ஐயா அவர்களுக்கு குரு வணக்கம். உலகம் முழுக்க பரவியிருக்கின்ற தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க பல்லாண்டு. இப்ப என்ன பார்க்க போறோம்னா, ஜாதகருக்கு வேலை முக்கியமானதுங்க. உத்தியோகம் புருஷ லட்சணம் அப்படிம்பாங்க. ஆணாக இருந்தால் உத்தியோகம் கண்டிப்பா இருக்கணும். அப்பத்தான் நமக்கு தேவையானவற்றை நம்ம வருமானம் பண்ணி குடும்பத்தை நல்ல அமைப்பா கொண்டு போக முடியும். இப்ப இந்த இதுல வந்து வேலை என்ன வேலை செய்கிறார் அப்படிங்கிற அமைப்பை தான் பார்க்க போறோம். அதுக்குமே கிரக பாவக சுபத்துவ பாவத்துவ அமைப்புல தான் பலன் இருக்கும். எந்த ஒரு விஷயமானாலும் இதைத்தான் எடுக்கணும். ஒரு ஜாதகத்துல அப்ப சொன்னாங்க, பத்தாம் இடம் பத்தாம் இடத்துல தொழில் நடக்கும், பத்துக்குடைய கிரக அம்சத்தை எங்கே இருக்கோ அப்படித்தான் தொழில் நடக்கும்னு விளக்க நூல்கள் எழுதியிருக்கு. மூல நூல்களை தவிர்த்து நானும் எழுதுகிறேன் அப்படின்னு அறகுறையா படிச்சுட்டு எழுதி வச்ச புஸ்தகங்கள் அது நூறு வருஷத்துக்கு முற்பட்டதாக இருந்தாலும் சத்து இல்லைன்னா அது மூல நூலே இல்லை. விளக்க நூல்கள்ங்கிறது வந்து அவங்க ஆராய்ச்சிக்கு அவங்க மூளையில எவ்வளவு அந்த நுணுக்கம் புரிச்சோ அதை எழுதி வச்சுட்டு போனது. யார் வேணாலும் எழுதலாம், ஜோதிடத்துல எப்படி வேணாலும் எழுதலாம். ஆனா அது நூல் இல்லை, உண்மையான விஷயத்தை எழுதணும். அந்த அமைப்புப்படி வேலை அமைப்புக்கு அதிக சுபத்துவம் சொல்ல வந்தது. அதிக சுபத்துவமாக எந்த கிரகம் இருக்கோ அதுலதான் ஜாதகர் எண்ணங்களும் இருக்கும், அதுலதான் ஜீவனமும் அமையும். ரெண்டு பத்தோட கனெக்ட் ஆகணும். பொதுவான விஷயங்களான பத்தாம் இடம் தொழிலை குறிக்கக்கூடிய கிரகம் கெட்டு போகக்கூடாது, அந்த இடத்துக்கு வெளிச்சம் விடணும். ஆறாம் இடம் வேலையோ தொழிலுக்கோ ஆறாம் இடம் பார்க்கணும். ஆறாம் இடம் நல்லா இருக்கணும், ஆறு கூடிய கிரகம் நல்லா இருக்கணும். வருமானம் ரெண்டாம் பாவம் தானே, வேலையோ தொழிலோ எது வேணாலும் வருமானம் தானே. அந்த வருமானத்தை குறிக்கக்கூடிய ரெண்டாம் இடமும் நல்லா இருக்கணும், ரெண்டு கூடிய கிரகம் நல்லா இருக்கணும், குருவும் நல்லா இருக்கணும். இப்படிப்பட்ட அமைப்புல இருந்து ஜாதகம் யோகமா இருந்து தசாபுத்திகள் நன்றா இருந்தா வேலையோ தொழிலோ நிரந்தரமா செய்வார். அதுல என்ன தொழில்ங்கிறத சொல்லலாம். இந்த ஜாதகத்துல எந்த கிரகம் வெளிச்சமா இருக்கோ அதனுடைய தொழில் நடக்கும் அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். அதுல லக்கணத்துக்கு நல்லவுக கெட்டவுங்கிறதையும் பார்க்கணும். இப்படிலாம் ஈக்குவேஷன் பண்ணி அம்ச நிலையிலும் பார்த்துட்டு நம்ம முடிவு சொல்லணும். இவர் என்ன வேலை செய்கிறாருன்னு கேட்டு வந்தாங்க. அதுக்கு நான் விளக்கம் சொல்லிட்டேன். ஜாதகர் முதல்ல வலுவானவரான்னு பார்க்கணும். ஜாதகர் ஜாதகர் மேச லக்கணம், லக்கணாதிபதி எங்கே இருக்காரு, குரு இங்கே அதுல இருக்காரு, ஒன்பதாம் அதிபதி லக்கணத்துல இருக்காரு. அப்ப இவர் பாக்கியத்தை அனுபவிக்க பிறந்தவர்னு சொல்லிடலாம். சனி இருந்தது குற்றம் இருக்கத்தான் செய்யும். பிறவிகளுடைய பல ஏற்ற இறக்கங்கள் இருக்கத்தான் செய்யும். அப்ப சனி இங்க வந்து பெரிய படு பெரிய அமைப்புல கெடுதல் பண்ணாது. ஆட்சி பெற்ற கிரகம் இங்கே இருக்கு, குருவும் இங்கே இருக்காரு. சனியுடைய ஆட்டம் இங்க பெருசா செல்லாது. அடுத்து என்ன சொன்னேன், ஆறாம் இடம் பார்க்கணும்ல. ஆறாம் இடம் புதன் இங்க நீசபங்க ராஜயோகத்துல இருக்காரு, ஆறாம் இடத்தை பார்க்கிறாரு. சரி, பத்தாம் இடம், பத்தாம் இடம் சனி குருவோட அமைப்புல இருக்காரு. பத்தாம் அதிபதி பத்தாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி சேர்ந்திருக்காரு பாருங்க. பத்தாம் அதிபதி இதுல வந்து பாருங்க, ஒன்பதாம் அதிபதியோட சனி பத்தாம் அதிபதி ரெண்டு பேரும் சேர்ந்திருக்காங்க பாருங்க, குருவும் சனியும். அப்ப லக்னாதிபதி எங்க இருக்காரு? அப்ப தொழிலோ வேலையோ இவர் செய்யறதுக்கு சரியான ஆளு. ஜாதகம் வலுவானது. அடிப்படை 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 சொல்றேன். இப்ப பத்தாம் அந்த இடத்துல கேது இருந்து அதை பெருசுபடுத்துது. ராகு கேதுக்கள் வந்து ராகு கேதுக்கள் ஒரு தொழிலுடைய அமைப்பை விருத்தி செய்தா அதை கெடுக்குதானுங்க நம்ம நுணுக்கமா பார்க்கணும். ராகு கேதுகளுக்கு செவ்வாய் சனியுடைய பார்வை இருக்கக்கூடாது. இப்ப பத்தாம் இடத்துக்கு செவ்வாய் சனி பார்வை இருக்கு, குரு இருக்காருல்ல, குரு இருக்கும்போது அதை வந்து கெடுக்க மாட்டாரு அப்படிங்கிற அமைப்பை நம்ம எடுக்கணும். ஜாதகம் வலுதானே, அடிப்படை தானே, பாக்கியாதிபதி லக்கணத்துல இருக்காருல்ல, பெரிய கெடுதல் வராது அப்படிங்கிற அமைப்புல பார்த்தாச்சு. சரி, இவர் என்ன வேலை செய்கிறார் அப்படின்னு பார்த்தோம்னா, இங்க பாருங்க, பத்துல கேது இருந்து செவ்வாய் சனி பார்வை இருக்கிறனால வேலையை கெடுக்கும் சொல்றது, தொழில தனியா தொழில் செய்யலை இப்ப அப்படிங்கிறது உறுதியாகுது. ஆறாம் இடம் வெளிச்சமாகுதா, இந்த இடத்துல இவர் வந்து வேலைக்கு வேலை செய்யலாம்னு வருது. சரி, என்ன வேலை? வேலை ஸ்தானத்தை தொடர்பு கொள்ளக்கூடிய கிரகம் புதன், சுக்கிரன், சூரியன் இருக்கு. இப்ப இந்த இடத்துல பாருங்க, லக்கணத்துக்கு நல்ல கிரகத்தை தேர்ந்தெடுக்கணும். புதனுடைய தொழிலா? இல்ல, ஏன்னா லக்கணத்துக்கு அவர் ஆறு கூடையவர், மூணு ஆறு கூடையவர். செவ்வாய்க்கு புதன் ஆகாத கிரகம், அதை விட்டுருங்க. சுக்கிரன் லக்கணத்துக்கு நல்லவர் இல்லை, ரெண்டு ஏழு கூடையவர் தான், விட்டுருங்க. சூரியன் இருக்காரு இல்லை இங்க, அப்ப சூரியன் வந்து இங்க வந்து லக்கணத்துக்கு அஞ்சாம் அதிபதி. அப்ப ஒரு ஆதிபத்திய விசேஷம் யோகம்னு வந்துருதா? அஞ்சாம் அதிபதி சூரியன் இருக்காரு, சூரியனோட சுக்கிரன் இருக்கிறது. இப்ப இந்த இடத்துல சூரியன் சுக்கிரன் வந்து சுபத்துவம்னு எடுத்துக்கிறணும். மீனத்துல இவர் நட்பு, சுக்கிரன் வந்து சூரியனோட சேர்றாரு, புதனும் சேருது, வெளிச்சம் வருது சூரியனுக்குன்னு அர்த்தம். பன்னெண்டாம் இடம்லாம் இந்த இடத்துல மறைவுலாம் இருக்கக்கூடாது. பன்னெண்டுல இருந்தா ஆறாம் இடத்தை பார்ப்பாரு. இவர் எலக்ட்ரிக் துறையில் இருக்கிறார். சூரியன் வந்து எலக்ட்ரிக் எலக்ட்ரிக் சம்பந்தப்பட்ட வேலை செய்யறாரு. இப்ப ஒன்பதாம் அதிபதி பத்தாம் அதிபதி சேர்ந்திருக்கு, தர்ம கர்மாதிபதி யோகம், லக்கணத்துல அந்த தொடர்பு வருது. அப்ப இவர் வந்து வே வேலையே பிரதானமா நினைப்பார், சாப்பாடை கூட நினைக்க மாட்டார், வேலையே பிரதானமா நினைப்பார். ஒரு ஜாதகத்துல வேலை என்ன வேலை, அதை எப்படி பார்க்கிறாரு, எவ்வளவு வருமானம் வரும், கடைசி வரை வருமா, வருமானம் வருமா, இதையெல்லாம் தெளிவா சொல்லலாம். அனைத்துக்கும் கிரக பாவக சுபத்துவ பாவத்துவ அமைப்பு தான். சாரம்லாம் பார்த்து பலன் சொன்னா சுத்திக்கிட்டே வர வேண்டியதான். சுத்திக்கிட்டே வந்தா முடிவு இருக்காது, பலனே பார்க்க முடியாது. சந்திரனுக்கு மட்டும்தான் சாரம். இந்த அமைப்புல இவருடைய வேலை எலக்ட்ரிக் சம்பந்தமான வேலை. அழகா சொல்லலாம் உங்க ஜோசியம், ரொம்ப எளிதான விஷயம் ஜோதிடம். அதாவது என்னுடைய குருநாதர் ஒரு குருஜி ஐயா சொல்லுவாங்க, நல்லா கத்துக்கிட்டோம்னா நம்ம கையில அகத்திக்கீரை வச்சுக்கிட்டு இப்படி பசுவை கூட்டிட்டு வர்ற மாதிரி பின்னாடி வந்துகிட்டே இருக்கும். தப்பும் தவறமா புரிஞ்சோம்னா நம்மக்கிட்ட அந்த ஜோதிடமே நமக்கு வந்து மனசுல வரவே வராது அப்படிங்கிற அமைப்பை இதை உறுதிப்படுத்துறேன். இதே என்னுடைய என்னோட ஜாதகம் பார்த்தவங்க உள்ளூர் உள்ளூர் நண்பர்கள், வெளியூர் நண்பர்கள், வெளி மாநிலத்தில் உள்ளவங்க, வெளிநாட்டுக்காரங்களும் அறிவாங்க. ஒரு நேரம் ஜாதகம் பார்த்தா அடுத்தடுத்து பார்ப்பாங்க. குடும்ப ஜாதகத்தை பார்க்கறது ரொம்ப சிறப்பான விஷயம். ஒரு ஜாதகத்துல சொல்லலாம், இப்ப இந்த இந்த ஜாதகத்துக்கு சொன்னேன், இவருக்கு கல்யாணம், இதை நம்ம சொல்ற விதத்தை வச்சு ஏன் ஜாதகத்தை எடுத்துட்டு வராங்க ஏன்னு சொன்னாங்க. ஆட்டோமேட்டிக்கா நம்ம சொல்றதை வச்சு அடுத்த ஜாதகத்தை பார்க்கக்கூடிய எண்ணங்கள் வந்துடும். நம்ம சொல்லும் பொழுது எதுவுமே ஒரு உற்சாகமா இல்லாம தப்பு தவறமா சொன்னோம்னா ஏன்டா அவர்கிட்ட பார்க்க வந்தோம்னு நினைப்பாங்க. அதை வந்து நம்மளுடைய கையில தான் இருக்குது. குருநாதர் விளக்கேற்றுவார், திரியை தூண்டி விட்டு நம்ம ஞானத்தை வளர்க்கறது நம்ம கையில இருக்கு. அதை அடிக்கடி அவர் சொல்லுவார். அந்த அமைப்புல உங்களுக்கு என்ன தொழில் செய்யலாம், படிச்சுக்கிட்டு இருக்கீங்களா, உங்களுக்கு என்ன தொழில் வரும், வேலையா தொழிலா, வயசுக்கு தகுந்த மாதிரி உங்க பிள்ளைகளுக்கு பார்க்கலாம், உங்க பேர குழந்தைகள் பார்க்கலாம். எந்த ஒரு விஷயமானாலும் வேலை தொழில் விஷயத்துல தரமா இருக்குமான்னு முதல்ல பார்த்துக்கிட்டு அப்புறம் என்ன வேலை அப்படின்னு பார்க்குற விஷயங்கள்லாம் இருக்குது. இந்த திரையில தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா தெளிவாக கிரக விளக்கத்தோடு நீங்க பலன்களை கேட்டறியலாம். சேனலை பார்க்குறவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா அடுத்தடுத்து வர்ற வீடியோக்கள் உங்களுக்கு நீங்க திரையை தொடாமலே இந்த சேனலை தேடாமலே அடுத்தடுத்து வரும். நுணுக்கமான வீடியோவில் பார்க்கும்போது ஜோதிடத்தோட உண்மையான அமைப்பை புரிஞ்சுக்கலாம். ஷேர் பண்ணீங்கன்னா நீங்க மட்டுமில்ல உங்க உறவினர் அனைவரும் பார்த்து அவருடைய ஜாதகத்தை என்னிடம் பார்க்கக்கூடிய நம்மள நம்மளது நல்ல நேரத்தையே கிரகங்கள் ஒத்துழைச்சா தான் தெரிஞ்சுக்கிற முடியும். இல்லைன்னா தப்பும் தவறுமா சொல்றவங்ககிட்ட போய்கிட்டு நம்ம மேலும் மனக்குழப்பத்தை ஏற்படுத்திக்கிற வாய்ப்பாக இருக்கும். ஜோதிடம் நம்ம மனசை தெளிய வைக்கிற விஷயம். அதனால கிரக பாவக சுபத்துவ பாவத்துவ அமைப்புப்படி ஜாதகம் பார்த்தா தான் உருப்படியாக பலன்களை சொல்ல முடியும். எனவே இந்த வேலை அமைப்பை தெளிவாக விளக்கியிருக்கேன். ஒண்ணுக்கு ரெண்டு தடவை பாருங்க. அடுத்த ஒரு பயனுள்ள வீடியோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.